Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபர்ஸ்ட் டேல தாங்க இருந்துட்டு இருக்கோம். அஹ் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்குமே wish all a very happy new year. எல்லாருக்குமே வந்து இந்த வருஷம் எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். எல்லாரும் பாசிட்டிவா இருங்க, எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டியும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நம்ம new year அப்படின்றதுனால சீக்கிரமா காலையில எழுந்து குளிச்சு எல்லாம் ரெடி ஆயாச்சு. கதிர் வந்து ஆக்சுவலா ரெடி ஆயிட்டே இருக்காரு. அதுக்குள்ள நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போச்சு அப்படிங்கன்னு ஆஹ் சும்மா வந்து ஒரு ரீவைண்ட் வந்து பாத்துடலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இயர்னு தான் சொல்லணும். எங்களுக்கு நிறைய வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. ஆஹ் ஆனாலும் நிறைய அஹ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து நாங்க ஃபேஸ் பண்ணோம். ஆஹ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைச்சது. ஆஹ் கதிர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அவனுக்கு வந்து ஸ்கூல் வந்து நாங்க தான் கூட்டிட்டு போய் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டு இருந்தோம். பட் இந்த வருஷத்துல இருந்து அவன் ப்ராப்பரான பப்ளிக் ஸ்கூல் போனதுனால எல்லாமே அவனே இண்டிபெண்டா வந்து பண்ற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவன் ஸ்கூல் பஸ்ல வந்து அவனே தான் தனியா போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. அங்க ஸ்கூல்ல ஃபேஸ் பண்றது எல்லாமே வந்து இண்டிபெண்டா அவன் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் கத்துக்கிட்டான். அதை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஆஹ் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ல இருந்து இறங்கி வரும்போதெல்லாம் வந்து ஒரு ஒரு கதையை வந்து சொல்லிட்டே வருவான். இன்னைக்கு ஸ்கூல்ல இது நடந்தது, அது நடந்தது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் இதை பண்ணாங்க, அதை பண்ணாங்க அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய கதையோடவே வருவான். டெய்லி வந்து எனக்கே வந்து பிக்கப் பண்ணும்போது கதிர் இன்னைக்கு என்ன ஸ்டோரி சொல்ல போறான், என்ன கதையை சொல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. நல்ல ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்தது. இதை தாண்டி இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து இந்தியா ட்ரிப் வந்திருந்தோம். அதோட வீடியோஸ் வந்து கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாங்க இந்தியா இருந்தப்போ கதிர் வந்து ரொம்ப அஹ், குழந்தையா இருந்ததுனால அவருக்கு அங்க விவரம் எல்லாம் தெரியாது என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து கொஞ்சம் நல்ல விவரம் தெரிஞ்சு இந்தியா வந்ததுனால நிறைய விஷயங்களை பார்த்து புதுசா இருந்தது. இதை தாண்டி எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தது, ரிலேட்டிவ்ஸ் பார்த்தது, அங்க வந்து ஊர் சுத்துனது, அதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணோம். கடைசியா நாங்க திரும்ப யூஎஸ் வந்ததுக்கு அப்புறம் கதிர்கிட்ட வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டி வந்து நாங்க வந்து அவங்க கிட்ட வந்து பார்த்தது வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எங்களோட ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்னு சொல்லலாம். நம்மளோட சேனல் வைஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஹ், ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. ஆனா ஒரு கிராஜுவலான ஒரு க்ரோத் இருந்தது. ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு வந்து கிடைச்சாங்கன்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலோட குவாலிட்டி, அதாவது வீடியோவோட குவாலிட்டி கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்ததுக்கும் இந்த year twenty twenty four ending வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருந்தது. இதை வந்து கண் கூட நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபோன் பண்ணி உங்களோட வீடியோ குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி ஆஹ் நிறைய அப்ரிசியேஷன் அப்ரிஷியேட் வந்து பண்ணாங்க. ஸோ அது மூலியமா நான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அந்த எடிட்டிங் ஸ்கில் எல்லாம் வந்து நான் நான் நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது.
அதை தாண்டி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல தான் வந்து நம்ம ஷார்ட்ஸ் போடவும் ஆரம்பிச்சோம். அதுலயும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. நிறைய பேர் வந்து கமெண்ட் வைஸ் வந்து நல்லா இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட கெரியர் வைஸான நல்ல க்ரோத்னு சொல்லலாம். இதை தாண்டி வந்து நம்மளோட சேனல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டா இன்னும் நல்லா இருக்கும், ஆஹ் இன்னும் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்களை கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எனக்கும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த இயர் வந்து என்னோட ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நிறைய ப்ரீ பிளான் பண்ணணும். அதே மாதிரி ஹாலிடேஸ்ல இருந்து ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து நிறைய விஷயங்களை வந்து கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி ஷெட்யூல் பண்ணி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. நீங்க எந்த மாதிரியான ரெசல்யூஷன் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எடுக்க போறீங்க அப்படிங்கிறதும் மறக்காம கீழே வந்து கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்போ ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு, ஆக்சுவலா ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமா வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
கதிர் வந்து சூப்பராக ரெடியாகி வந்தாச்சு. ஸோ எல்லாருமே வந்து இப்போ கோயிலுக்கு தாங்க கிளம்பி போயிட்டே இருக்கோம். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் தவறாமல் நாங்கள் வந்து நியூ இயர்க்கு கோயிலுக்கு போகிறது வழக்கம். இன்றைக்கும் வந்து காலையில் சீக்கிரமாக எழணும் அப்படின்னு நினச்சோம். பட் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால செம குளிராக இருக்குங்க. லாஸ்ட்டு டூ த்ரீ டேஸாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனஸ் டிகிரியில் தான் போயிட்டு இருந்தது. ஸோ நம்ம நினச்சாலும் ரொம்ப சீக்கிரமாக எழ முடியல. அது மட்டும் இல்லாமல் வந்து விடியறதே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேலே தாங்க வெளிச்சமே வருது. ஸோ நம்மளுக்கு பெரியவங்களுக்கே எழறதுக்கு கஷ்டமாக இருக்கும் போது கதிர்க்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எழறதுக்கு. ஸோ அவர் எழுந்து ரெடியாக தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. new year காலையிலேயே பாருங்கள், ரோட்டில் வந்து பெருசாக காரும் இல்லை, டிராஃபிக்கும் இல்லை. I think வந்து எல்லாருமே வந்து நைட்டே new year celebration பார்ட்டி அப்படின்னு பண்ணிட்டு ரொம்ப டயர்டாக வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து ரோடெலாம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பட் நம்ம வந்து கோயிலுக்கு போனால் நம்ம மக்கள் எல்லாருமே அங்கே வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. நினச்ச மாதிரி நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க போல். பார்க்கிங் பார்த்தாலே தெரியுது பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது மாதிரி new year, பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன் வரும்போது தாங்க கண்டிப்பாக வந்து கோயில்லாம் கூட்டமாக இருக்கும். நம்ம இருக்கிற இந்த columbus சிட்டியில் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் டெம்பிள்னு சொல்லலாம். இதோட பேர் வந்து Sri Venkateswara temple of central Ohio. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போயிட்டே இருக்குது. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா விதமான சுவாமியுமே வந்து வச்சுருப்பாங்க. இங்கே முக்கியமான தெய்வம்னு வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா சுவாமி தாங்க.
இங்க இருக்கிற எல்லா கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபுட் வியர்ஸ், அதாவது ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ்லாம் வந்து விடுறதுக்குன்னே தனியா ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி வின்டர் டைம்ல நம்மளுக்கு குளிருக்கு ஜாக்கெட் போட்டு வரோம் இல்லையா, அதையும் ஹேங் பண்றதுக்கு ஹேங்கர்ஸும் வந்து வச்சிருப்பாங்க. வெளியே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதோட மாடல் இதுதான். இந்த மாதிரி தான் வந்து அந்த கோயிலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. இங்க ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவி, வாராகி அம்மன், ஆஞ்சநேயர் முதற்கொண்டு விநாயகர், முருகர், சிவன், ஐயப்பர்னு எல்லா தெய்வமுமே இந்த கோயில்ல வந்து வச்சிருக்காங்க. இந்த மாசம் மார்கழி மாசம் அப்படிங்கிறதுனால ஆண்டாளுக்கு உகந்த மாசம். ஸோ திருப்பாவை, திருவெம்பாவை எல்லாம் பாடுவாங்க. அது கூடவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆ, ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் வந்து சிறப்பு பூஜை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்திராணி பப்பமுதலே வருணானி ஸ்வஸ்தஜே யஸ்ஸாவினாகீர்ணாமன்யமானோ மத்யமத்யோஹமீமி जातवेदोऽसौ अस्मास्मे प्रजापतिर्मृतमस्य यस्मै त्वगं स्मृते जातवेदोऽस्मृतस्वरम् अस्य रकं सपत्रणं।
சாமியெல்லாம் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஆஃப்டர்நூன் ஒரு குட்டி தூக்கம் போட்டதுல வந்து லஞ்சு சாப்பிடவே இல்லை.
கொஞ்சம் ஏர்லி டின்னரா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி நம்ம இங்க வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து columbus டவுன் டவுனுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா ஹவாலி பெஸ்ட்ரோ இந்தியன் குசைனுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள போயிட்டு எந்த மாதிரிலாம் வந்து ஃபுட்டு இங்க அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு நியூ இயர்னால டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இங்கே வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபேமிலியோட இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணி ட்ரை பண்ண போகிறோம். ஸோ உள்ளே வந்து பார்த்ததும் பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. இங்கே ஆம்பியன்ஸும் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லுவேன்.
இந்த ரெஸ்டாரண்ட் columbus டவுன் டவுனில் இருக்கிறதுனால யூஷுவல் டேஸில் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா ரிசர்வேஷன் பண்ணிட்டு தாங்க வர மாதிரி இருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். பட் இன்னைக்கு new year ஹாலிடே அப்படிங்கிறதுனால ரிசர்வேஷன் இல்லாமல் தான் நம்ம வந்திருக்கோம். பேசிக்காக இது வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறதுனால இந்தியன் பேஸ்டு டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் கோர்ஸ் மெனுவாக தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மைனஸ் டூ டிகிரியில் இருக்குங்க. செம குளிராக இருக்குது. உள்ள ரெஸ்டாரண்ட்லேயே அது பயங்கர குளிராக தெரியுது. சரின்னு இனிஷியலாக ஏதாவது சூப்பில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிக்கன் மேச்சோ சூப் அப்படின்னு ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு பார்த்ததும் செம சூப்பராக இருந்தது. எங்களுக்கு மட்டும் இல்லை, கதிர்க்குமே ரொம்பவே பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் இது வந்து ஸ்டார்டருக்கு ஆர்டர் பண்ண ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஸ்பெஷல் தந்தூரி கபாப் தான். இது ஆல்மோஸ்ட் பார்க்கறதுக்கு வந்து ஒரு வடை ஷேப்பில் இருக்குது. பட் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். பேசிக்காக இது வந்து ஒரு ஆந்திரா ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறதுனால இதோட டேஸ்ட்டில் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாவே தெரியுது. நம்மளோட மெயின் டிஷ்ஷஸ்லாம் வந்தாச்சுங்க. என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்டோட special chicken biryani, Schezwan chicken fried rice, chicken Chettinad, அப்புறம் வந்து garlic naan அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லா டிஷ்ஷுமே வந்து ஒன் பை ஒன்னாக டேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன்.
சூப்பரா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே எம்மியா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நம்மளோட new year டே எப்படி போச்சு அப்படிங்கறத நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Hema.
Bye bye.
நம்ம குளிருது.
Bye bye.
<laughs>